Thank you sir. இது என் பேர் பாஸ்கரன், ஊர் நரிப்பையூர் கிராமம், ராமநாதபுரம் மாவட்டம். நான் இந்த பிஸ்னஸில் வர்றதுக்கு முன்னால் நான் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன மார்க்கெட்டிங்னா, நான் எல்ஐசி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அதில் எல்ஐசி பண்ணேன். நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறேன். பண்ணி எந்த பிஸ்னஸ்லேயும் எனக்கு இல்லா ஒரு கிடைக்காத ஒரு திருப்தி இந்த பிஸ்னஸில் கிடைச்சது. இதில் கிடைச்சது என்ன காரணம்னா, எனக்கு சேர்த்து விட்ட முன் என்னுடைய அப்ளைன் என்ன சொன்னதுன்னா, உங்கள் இதில் கனவு நிறையா இருக்குது, நினச்சதை அடையலாம். ஏன்னா இதுக்கு முன்னால் பண்ணின பிஸ்னஸில் எதுவுமே கிடை எதுவுமே அனுபவிக்க முடியலை, எதுவுமே சொன்னது நடக்கலை, நினச்சது நடக்கலை. ஆனால் இந்த பிஸ்னஸில் எல்லாமே கிடைக்கும், வீடு கட்டலாம், பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்கலாம், கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, பைக் வாங்கலாம்னு. நான் நினச்சது எல்லாமே சொன்ன மாதிரி இதில் நடந்திருக்கு. எல்லாருமே இதில் நீங்கள் எந்த சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் இதில் வந்து பிஸ்னஸ் பண்ண உள்ள அடி எடுத்து வாங்க. ஆனால் இதில் நல்ல வருமானம் இருக்குது. இன்றைக்கி நிறையா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம், நல்லா சந்தோஷமாக இருக்கோம். கார் வாங்க முடிஞ்சிருக்கு அப்படின்னா இன்றைக்கி நாங்கள் எங்கள் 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 சமுதாயத்திலேயே யாரும் செய்யாதது தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். நிறைய கடன் இருந்துச்சு, கடன்லாம் மீட்டி இன்றைக்கி நல்லா நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். Thank you sir. நல்லது.
என்னோட பேர் மாலினி பாஸ்கரன். இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப தங்கமான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது போக இன்றைக்கி இந்த இடத்துல இவ்வளோ ஒரு சந்தோஷமான தருணத்தில் இந்த வாய்ப்பை கொடுத்தது எங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ரீஜனல் டீம் கோஆர்டினேட்டர் அப்படிங்கிறாங்கள ஒர்க் பண்ணி கொடுத்த மிஸ்டர் பாலமுருகன் சார் தான் அந்த வாய்ப்பு தந்தாங்க. அவங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது போக இன்றைக்கி இவ்வளோ ஒரு பொன்னான வாய்ப்புன்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே கனவுன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை நிறைய உண்டு. இந்த வாய்ப்பில் எங்களுக்கு வந்து லீடர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுடைய டாப் மோஸ்ட் லீடர்ஸ் வந்து மிகப்பெரிய ப்ரோக்ராம் இந்த இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி கார் ஊர்வலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்வலத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்து இன்றைக்கி அந்த காரை நாங்கள்லாம் காரை அச்சு வருஷம் அந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறத ஒரு எங்களுக்குள்ள ஒரு கனவை உண்டாக்கி நாங்களும் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்து வந்த ரெண்டு பேரும் கா சாதாரண குடும்பத்தில் வந்த நபர்கள் தான். நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்த நபர். என்னாலையும் கூட எங்களால் இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை எடுத்து ஒரு காரை அச்சீவ் பண்ண முடியும்னு நிரூபித்து இன்றைக்கி இந்த இடத்துக்கு எங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய top most leader winner associate associate president mister J Vinod Raja sir அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது போக இன்றைக்கி எங்களை இந்த பிஸ்னஸ் வாய்ப்பில் வந்த நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி ஒரு நல்ல ஒரு லீடர்ஸாக உருவாக்கி எங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு காட் ஃபாதர்னு சொல்லக்கூடிய mister Parameswar sir I T C leader அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி டாப் லீடர்ஸோட சப்போர்ட்ஸ் எல்லாமும் எங்களுக்கு காலம் பூரா இருந்ததுனால தான் இந்த ரீஜனல் டீம் கோஆர்டினேட்டர் அப்படிங்கிறாங்க எங்களால் அடைஞ்சு வர முடிஞ்சிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளித்துறையில் எவ்வளவோ வேலைகள் பார்க்குறோம். ஆனால் வரக்கூடிய வருமானத்தில் நம்மளால் சாதிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இந்த வாய்ப்பை எடுத்ததுனால இன்றைக்கி நாங்கள் நினச்ச எல்லா விஷயங்களையும் அடைய முடிஞ்சிருக்கு. நாங்கள் அடைஞ்சது மட்டும் இல்லை, எங்களை டீமில் உள்ள அல் எல்லாரையுமே அவங்க என்னென்ன விருப்பப்படுறாங்களோ அதை அத்தனையும் செஞ்சு கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்த ஒரு கம்பெனி இருக்குன்னா அது நம்மளுடைய that is mileage marketing மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எங்கேயுமே கிடைக்காது. எங்கள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. வந்த நபர்கள் வந்து இதை வந்து எப்படி பயன்படுத்தான்னு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து இதை வந்து ஒரு தங்கமான வாய்ப்பாகவும் எதிர்காலத்தில் ஒரு டைமண்டாக ஜொலிக்கக்கூடிய லீடர்ஸ் எல்லாம் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய ஆசையும் கனவுகளும் கூட. ஒவ்வொரு வரக்கூடிய ஒவ்வொரு நபரையும் நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்து நல்லா வந்து மோட்டிவேஷன் பண்ணி கொண்டு வருமோ. இன்றைக்கி பார்த்த இந்த ப்ரோக்ராம் கார் ஊர்வலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்த ப்ரோக்ராமை பார்த்த ஒவ்வொரு நபரும் எங்கள் டீமில் இன்னும் நிறைய கார் ஊர்வலத்தில் நாங்களும் கலந்துக்கணுங்கிற ஒரு ஒரு ஆர்வத்தை உண்டாக்கி கொடுத்த ப்ரோக்ராம் தான் இந்த ப்ரோக்ராம். இன் அப்படி ஆர்வத்தில் இருக்கக்கூடிய எங்கள் எங்களுடைய அசோசியேட் எல்லாருக்குமே எங்களால் என்ன சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ அத்தனையும் பண்ணி கொடுக்க முடியும், பண்ணி கொடுப்போம். அது போக இனி வரக்கூடிய க இருபத்தி நாலு ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற காலகட்டத்தில் இன்னும் ஒரு கார் ஊர்வலம் ஒன்று வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் என்னோட டீம் எங்களுடைய டீம்லையும் நிறைய கோட் போட்ட நபர்களை உருவாக்கி எங்களை அடுத்து இன்னும் கிட்ட ஒரு ஒரு பத்து நபர்களுக்கு மேலே கார் அச்சுவர்ஸை உருவாக்கி இதே போல் ஒரு கார் ஊர்வலத்தில் எங்களுடைய டீமில் எங்களை அடுத்து ஒன் பை ஒன்னாக பத்து கார் ஊர்வலம் எங்களை அடுத்து வரும்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கும் எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்த டாப் லீடர்ஸ் அனைவருக்கும் நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் மயிலட்சுமி. Thank you.